நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவர்கள் அறிவிக்கப்படுகிறது இது முதல் பட்டியல் அவருடைய பெயர் தொகுதியை நான் தலைமை கழகத்தின் அறிவிக்கின்றேன் சென்னை வடக்கு ரா மனோகர் என்கின்ற ராயபுரம் ஆர் மனோ கழக அமைப்பு செயலாளர் இரண்டாவது சென்னை தெற்கு டாக்டர் ஜே ஜெயவர்தன் கழக புரட்சித் தலை பேரவை இணைச் செயலாளர் மூன்று காஞ்சிபுரம் தனி திரு ராஜசேகர் கழக புரட்சித் தலை பேரவை துணைச் செயலாளர் பரகிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அரக்கோணம் திரு ஏ எல் விஜயன் சோழியர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணகிரி திரு ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இம்ஜான் மன்ற இணைச் செயலாளர் ஆரணி திரு ஜி வி கஜேந்திரன் ஆரணி தெற்கு உங்கக்கிழமை செயலாளர் விழுப்புரம் தனி திரு ஜே பாக்யராஜ் விழுப்புரம் மாவட்ட மாணவி செயலாளர் சேலம் திரு பி விக்னேஷ் கழக புரட்சித் தலைவர் பேரவை துணை செயலாளர் நாமக்கல் திரு எஸ் தமிழ்மணி நாமக்கல் மாவட்ட வர்த்தக செயலாளர் ஈரோடு திரு ஆற்றல் அசோக் குமார் கழக புரட்சித்தலை பேரவை துணைச் செயலாளர் கரூர் திரு கேஆர்எல் ஆர் தங்கவேல் கரூர் மாவட்ட எம்ஜாறு மன்ற செயலாளர் சிதம்பரம் தனி திரு சந்திரஹாசன் பெரம்பலூர் மாவட்ட இலக்கியணி செயலாளர் நாகப்பட்டினம் தனி டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர் கழக புரட்சித்தலை பேரவை துணை செயலாளர் மதுரை டாக்டர் பி சரவணன் கழக மருத்துவ இணைச் செயலாளர் தேனி திரு வி டி நாராயணசாமி தேனி கிழக்கு உண்டி கழக செயலாளர் ராமநாதபுரம் திரு ப ஜபெருமாள் விருதுநர் கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் முதல்பட்டியில் பதினாறு பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளனர் கோட்டணி கட்சி பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக பொறுத்த வரைக்கும் ஐந்து இடங்கள் அவர்களுக்கு வழங்கப்படும் அந்த தொகுதியெல்லாம் பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம் நாளை தினம் எல்லாம் அறிவிக்கப்படும் அதே போல திரு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒரு தொகுதியும் எச்சுக்கி ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன் பேச்சுவார்த்தை நடத்தினீங்களா சார் பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினீங்களா உங்களுக்கு சொல்லியிருப்போம்ல அதாவது தேர்தல் அறிக்கே ரொம்ப முக்கியமான ஆசிடிகாவோட அதாவது முக்கியமான ரோட் ப்ளான் போட்டு சொல்றாங்க தேர்தல் அறிக்கை எப்போது எடுப்பார்கள் தேர்தல் தேர்தல் அறிக்கில் விரைவில் எடுப்பார்கள் தேர்தல் அறிக்க அனந்தின்யா நாவடவுட முன்னேற்ற கட்சி தேர்தல் அறிக்கில் விரைவில் எடுப்பார்கள் சார் எஸ்.பி.ஐ கே எப்போது அவருடைய கையெழுத்து அதுக்கு சொல்லணும் அதாவது தேர்தல் அதிகாரம் மட்டும் தான் சார்பா இது அவர் தான் கேட்கணும் எங்களுக்கு எல்லாம் ஏமாற்றம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த காலில் நிற்கின்ற கட்சி கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வரவேற்போம் கூட்டணிக்கு வராவிட்டாலும் மகிழ்ச்சி இது ஒவ்வொரு கட்சியும் எடுக்கின்ற முடிவு அதனால யாரையும் வற்புறுத்தி ஒரு கட்சியில் இணைக்க முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினாலில் தமிழகம் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளரை அறிவித்து வெற்றி கண்ட இயக்கம் அண்ணா தீர்க்க ஆகவே கூட்டணியை நம்பி கட்சி கிடையாது கூட்டணி வேண்டும் இல்லை என்று சொல்லவில்லை கூட்டணிக்கு வருகின்ற கட்சிகளை நாங்கள் வரவேற்போம் எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றுகின்ற கட்சியுடைய வேட்பாளர்களும் இரவு பகல் வாராமல் தேனீக்கிளைப் போல எலுவைப் போல சுறுசுறுப்பாக இருந்து பணியாற்றி எங்களுடைய வேட்பாளரை விட அவர் கூடுதலான கவனம் செலுத்தி வெற்றி பெற செய்வோம்

அதாவது அனைத்தின் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து அண்ணா திராவிட கழகம் பல வாய்ந்த கட்சி ரெண்டு கோடியே ஆறு லட்சம் தொண்டர்கள் உண்டான கட்சி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி பொன் விழா கண்ட கட்சி நாடாளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினாலே மிகப்பெரிய வெற்றியை படைத்து ஒரு மிகப்பெரிய சாதனை படித்து நாடாளுமன்றத்திலே இந்திய அளவிலே மூன்றாவது பெரிய கட்சி என்று முத்திரையை படித்த கட்சி ஆகவே இவர்கள் அப்படியா அவர்கள் அப்படியா அதை இலசியமாக சொல்ல முடியாது மக்கள் தான் நாடாளுமன்ற தேர்தலில் குடியே செய்கிறவர்கள் மக்கள் தான் எஜமானர்கள் எங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் எங்களுடைய கூட்டணி வேட்பாளர்கள் அனைவரும் பெற்று வருவார்கள் ஆமா இல்ல எங்களோட தான் இருக்கிறாங்க எங்களுடைய கட்சியில தம்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இடம்பெற்றிருந்தது புதிய தமிழகம் இடம்பெற்றிருக்கிறது எஸ்டிபிஐ கட்சி இடம்பெற்றிருந்தது புரட்சி பாரத கட்சி இடம்பெற்றிருக்கிறது அகில இந்திய பார்வைய் இடம்பெற்றிருந்தது பெருந்தலைவர் மக்கள் கட்சி இடம்பெற்றிருக்கிறது இந்திய குடியரசுக் கட்சி இடம்பெற்றிருந்தது தமிழ் மாநில முஸ்லிமை இடம்பெற்றிருந்தது மனிதநேய ஜனநாயக கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது இந்திய உளவு உடற்பட கட்சி கிறிஸ்து முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட இன்னும் சிறு சில அமைப்புகள் எல்லாம் எங்களோ எங்களுக்கு துணை நிலை கொண்டார்கள் தேர்தல் நேரத்திலே மக்கள் இருந்து வெற்றிக்கு பாடுபடுவார்கள் என்று அவர்கள் ஆதரவு இந்த நேரடியான போட்டி யாருடைய அதாவது நேரடி போட்டி மறைமுக போட்டியெல்லாம் கிடையாது மக்கள் மறைமுகத்தான் ஓட்டு போடுறாங்க ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களோடு எங்களுடைய கூட்டணி சார்ந்தவர்கள் நாங்களும் எங்களுடைய கூட்டணி சேர்ந்தவர்களும் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம் மக்களுடைய தீர்ப்புதான் இறுதியானது பொறுத்த வரைக்கும் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நான் முறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக தெளிவுபடுத்தேன் இந்த மூன்றாண்டு காலத்தில் விலைவாசி உயர்வு சட்டம் ஒழுங்கு சீர்குலை அது மட்டுமில்லை எந்த ஒரு புதிய திட்டத்தையும் தமிழகத்துக்கு கொடுக்கவில்லை இன்றைக்கு தமிழகத்தில் திமுகவை திமுக மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த முப்பத்தி எட்டு ஒரு திட்டத்தையும் நாடாளுமன்றத்தில் வாதாடி பெறவில்லை நாடாளுமன்ற தேர்ந்தெடுத்தும் தமிழகத்திற்கு எந்த பயனும் கிடையாது அதான் நாங்கள் குறிப்பிடுறோம் முப்பத்தி எட்டு பேர் ஏற்கனவே தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் ஒருவர் கூட தமிழக மக்களுடைய நன்மை கருதி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களோ நிதிகளோ பெறுவதற்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எதுவுமே பெற்றுத்தரவில்லை ஓட்டு போட்டு மக்கள் அதே மக்கள் எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்க இதே ரெண்டாயிரத்தி பதினாலுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற வெற்றி பெற்று சென்றார்கள் காவிரி நதி பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருந்தோம் இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நலன் கருதி தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமல்படுத்தாத காரணத்தினாலே காலதாமல் செய்த காரணத்தினாலும் அதற்காக எங்களுடைய முப்பத்தி ஏழு நாடாளுமன்றங்களும் இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி அதிமுக கட்சி ஆகவே எங்களுடைய நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம்

மாநிலத்திற்கு என்ன வாக்குறுதி இருக்கார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அடிப்படையில் தான் செயல்படுவாங்க அப்போ தான் அடுத்த முறை தேர்ந்தெடுப்பாங்க ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி திமுக நிறைவேற்றல திமுக நாடாளுமன்றம் நிறைவேற்றல நீட் தேர்வு என்ன செஞ்சாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தெரிவித்த கருத்து தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டிருக்காங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதற்கையெல்லாம் நீட் தேர்வு செய்யணும் நாடாளுமன்ற வைக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற செயல்பாடு உண்டுதா இல்லையே எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறைக்கின்ற கட்சி திமுக கட்சி அறிக்கை வெளியிட்டது தெரியும் எங்களது விரைவில் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் ஒன்பது மண்டலத்திற்கும் எங்களுடைய மூத்த கழக நிர்வாகிகள் தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று பள்ளதரப்பு போன்ற மக்களுடைய கடிதங்களை கேட்டு அதன் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்படும் இப்போ நேற்றுலேருந்து சமூக வலைதளங்களெல்லாம் அந்த செய்திகளை பரப்பி வருது அந்த கருத்து நீங்களோட கருத்து ஒரு கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது கூட்டணியை நம்பி ஆரம்பிப்பாம முத அவர்கள் பலமாக இருக்க வேண்டும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நாங்கள் பலமா இருக்கிறோம் இந்த வலைத்தளங்களில் வர்றது ஊடகத்தில் வரது பத்திரிக்கைகள்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கட்சி நடத்தல நாங்கள் மக்களை நம்புகிறோம் மக்களுக்கு சேவை செய்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெற்று இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்பாளரை ஆதரித்து வெற்றி பெற செய்து நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டுகின்றார்கள் அதன் அடிப்படையில் தான் நாங்கள் துணிச்சலாக நாங்கள் இந்த தேர்வை சந்திக்கிறோம் மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பார்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது நாடாளுமன்றத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டத்தில் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் மக்களவை தேர்தலில் அதிமுக வேட்பாளர்கள் பட்டியலை எடப்பாடி பழனிசாமி தற்போது அறிவித்திருக்கிறார் இதுகுறித்த முழு வரங்களை வழங்க செய்தியாளர் ராஜகுமரன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார் ராஜகுமரன் வணக்கம் இது குறித்த முழு வரங்கள் மக்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட உள்ள பதினாறு வேட்பாளர்கள் அடங்கிய முதற்கட்ட பட்டியலை தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகையில் வெளியிட்டிருக்கின்றார் அதன்படி இந்த முதற்கட்ட பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பதினாறு வேட்பாளர்களை பொறுத்தவரை சென்னை வடக்கு தொகுதியினுடைய வேட்பாளராக அதிமுகவின் அமைப்பு செயலாளராக இருக்கும் ராயபுரம் மனோ பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வேட்பாளர் அவருடைய பெயர்தான் சென்னை வடக்கு தொகுதிக்கு இடம்பெற்றிருக்கின்றது சென்னை தெற்கு தொகுதியை பொறுத்தவரை அதிமுகவில் புரட்சி தலைவி அம்மா பேரவையின் இணை செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் நாடாளுமன்ற வேட்பாளராக சென்னை தெற்கு தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறார் ஜே ஜெயவர்தன் காஞ்சிபுரம் தனித்தொகுதிக்கான வேட்பாளராக ராஜசேகர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அதிமுகவில் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய ராஜசேகர் காஞ்சிபுரம் தனித்தொகுதிக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அரக்கோணம் தொகுதியினுடைய வேட்பாளராக ஏ எல் விஜயன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அவர் சோழிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளராகவும் பணியில் இருக்கின்றார் அதிமுகவில் பொறுப்பில் இருக்கின்றார் அவர் அரக்கோணம் தொகுதியினுடைய வேட்பாளராக ஏ எல் விஜயன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வேட்பாளராக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளராக அதிமுகவில் இருக்கும் வி ஜெயபிரகாஷ் வி ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரி தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் ஆரணி தொகுதியினுடைய வேட்பாளராக ஆரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளராக இருக்கும் ஜி வி கஜேந்திரன் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் விழுப்புரம் தனி தொகுதியினுடைய வேட்பாளராக அதிமுகவின் விழுப்புரம் மாவட்ட மாணவர் அணி செயலாளரான ஜே பாக்கியராஜ் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் சேலம் தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளராக புரட்சி தலைவி பேரவையின் துணை செயலாளராக இருக்கக்கூடிய விக்னேஷ் அவர் சேலம் தொகுதியினுடைய வேட்பாளராக பி விக்னேஷ் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் நாமக்கல் தொகுதியினுடைய வேட்பாளராக அந்த நாமக்கல் மாவட்டத்தின் வர்த்தக அணி செயலாளராக இருக்கும் எஸ் தமிழ்மணி அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் நாமக்கல் வேட்பாளர் எஸ் தமிழ்மணி ஈரோடு தொகுதியினுடைய வேட்பாளராக ஆற்றல் அசோக்குமார் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அவர் அதிமுகவில் புரட்சி தலைவி பேரவின் துணை செயலாளராக இருக்கக்கூடிய ஆற்றல் அசோக்குமார்